பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரினுடைய நூற்றி பதினெட்டாவது குரு பூஜையானது பசும்பொன்னில் வெகு விமர்சையாக அதாவது வழிபடப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழல்ல எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களா தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஏழை மக்களுக்காக கொடுத்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சிந்தனையாளர்.
அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரிடத்திலே நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம்.
அதாவது குறிப்பா திமுக தலைவர் ஸ்டாலின் செய்திருக்கக்கூடிய சர்ச்சையான சம்பவங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் வந்து தேவரையா அவரினுடைய அந்த ஒரு இடத்திற்கே சென்று பசும்பொன்னுல நினைவிடத்திற்கு சென்று அதாவது வழிபட்டுட்டு வராரு. அந்த சூழல்ல அவர் திருநீர் வைக்கிறாரு. திருநீர் வைக்கிறதுனால கட்சிக்காரங்க எல்லாருமே கொந்தளிப்பா வராங்க. நீங்க எப்படி வந்து திருநீர் வைக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேள்வி எழுப்பும் போது அதற்கு அன்றைய தேதிக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்துல அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தக்கூடிய அந்த காலகட்டத்துல ஜே அன்பழகன் அவர் வந்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பதிலை இப்ப பாருங்க.
தளபதி வந்து அதுக்கு வந்து மரியாதை செலுத்துறாரு. அதில் குங்கும பூஜை வச்சுருக்கிறாங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லையே.
மறைந்த அன்பழகன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பதிலானது இது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு சம்பவமானது நடக்குது. தேவரையா அவரினுடைய நினைவிடத்திற்கு அந்த ஒரு நிகழ்வின் போது சென்றிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, வைக்கக்கூடிய விபூதியை வந்து உடனே அழிச்சிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு கட்சியை சேர்ந்த தலைவர் அவருக்கு கண்டனம் கொடுத்துட்டாரு. அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
ஸ்டாலின் அவர்கள் அந்த ஜெயந்தி விழாவிலே கலந்து கொண்டு அந்த நிகழ்விலே அவர் திருநீரை பூச மறுத்தது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமான முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய உணர்வுகளை அவர் இழிவுபடுத்தி விட்டார்.
எது எப்படி இருந்தாலும் மு க ஸ்டாலின் அவர்கள் விபூதி வச்சா அவங்க கட்சிக்காரங்களுக்கு அது உடன்பாடா இல்லாத மாதிரி இருக்குது. அதே வேளையில விபூதி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அவருக்கே விருப்பம் இல்லாத ஒரு நிகழ்வாகவும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது. இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாவே வந்து அவர் தொடர்ச்சியா வந்து தேவரையாவினுடைய குரு பூஜையில போய் கலந்துக்கிறாரு. இருந்த போதிலும் இந்த விபூதி வைக்கிறதுலயே மிகப்பெரிய அளவு சர்ச்சைகள் கடந்த காலகட்டத்துல ஒரு ஏழு ஏழு வருஷம் முன்னாடி அஞ்சு வருஷம் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய வேலையில இது வந்து குறிப்பா வந்து மிகப்பெரிய அளவு தேசத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் தெய்வீகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.